எனது நண்பர் திரு Madana Gopal அவர்கள் எனக்கு நீண்ட நாட்களாக பழக்கம். அவர் நன்றாக பேசக்கூடியவர். அவரளவுக்கு என்னாலலாம் பேச முடியாது, நன்றாக பேசக்கூடியவர். அவருடைய பிறந்த நாள் என்று என்று சொன்னார்கள். நானும் எனக்கு தெரியும் வந்திருக்கிறேன். பிறந்த நாள் என்று சொன்னால் வானத்திலே ஏராளமான பறவைகள் பறக்கின்றன, நீருக்குள் நிறைய உயிரினங்கள் வாழ்கின்றன, எத்தனையோ நடக்கின்ற பிராணிகள் இருக்கின்றன. இத்தனை இருந்தாலும் கூட இந்த பிறவிகள் எல்லாவற்றை விட சிறந்த பிறவின்னு சொன்னால் அது மனித பிறவி தான். அந்த மனித பிறவியை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அது எப்படி கொடுத்திருக்கிறார்? கண் நன்றாக இருக்கிறது, கால் நன்றாக இருக்கிறது, கை நன்றாக இருக்கிறது, எல்லா அவயவங்களும் சிறந்து சிறப்பாக இருக்கின்றன. அப்படி அந்த கடவுள் அப்படி கொடுத்த அந்த கடவுளைத்தான் நாம் வந்து இந்த பிறந்த நாளிலே பிரார்த்திக்க வேண்டும். என்னை இந்த நிலையிலே கொண்டு வந்து நல்லா செய்திருக்கிறதுக்காக நான் ம-, என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்வேன் என்று கடவுளுக்கு நன்றி செலுத்துவதுதான் பிறந்த நாள். ஆக திரு Madana Gopal அவர்கள் கடவுளுக்கு நன்றி செலுத்தி மேலும் மேலும் ஒரு உயர்ந்த நல்ல நிலை வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து அவருடைய புஸ்தகம் ஒன்று வெளியிட்டார்கள். அந்த புஸ்தகத்திலே அண்ணாதுரை அவர்களை பற்றி சில செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய அறிவாற்றல், அவருடைய ஆங்கில பேச்சாற்றல், அவருடைய ஒவ்வொரு திறமைகளை பற்றி மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கிறார். இப்போது ராமா என்று சொல்லக்கூடிய ஒரு சொல் இரண்டு சொல், இரண்டே எழுத்து தான், ஆனால் அதுக்கு ரொம்ப வலிமை ஜாஸ்தி. முல்லைப்பூ பாருங்கள், மல்லிகைப்பூ பாருங்கள், சின்னதாக தான் இருக்கும், ஆனால் வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். அது மாதிரி இந்த புஸ்தகம் வந்து ரொம்ப சின்ன புஸ்தகம் தான், ஆனால் அண்ணாதுரை பற்றி நிறைய செய்திகளை இந்த Madana Gopal அழகாக சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய திறமை பற்றி, ஒரு அவருடைய ஆங்கில புலமை பற்றி சொல்கிறார். ஒரு, ஒரு சமயம் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள், அஹ், பொதுக்கூட்டத்தில் பேசும்போது ஆங்கிலத்தில் பேசுவார், யார் இதை மொழிக்கு தமிழில் சொல்வது என்று கேட்கின்ற பொழுது அண்ணாதுரையை கை காட்டியிருக்கிறார்கள். இவர் தான் சிறந்தார். அப்பொழுது அவருக்கு நம்பிக்கை இல்லை. இவர் பார்த்தால் சாதாரணமாக இருக்கிறார், இப்பொழுது பள்ளியிலே படித்து கல்லூரியிலே படித்து வெளியிலே வந்த போதுதான் இவர் எப்படி இதை த-, ஆங்கிலத்தில் மொ-, தமிழிலே மொழிபெயர்த்து சொல்வார் என்று மிக ஆச்சரியப்பட்டிருக்கிறார். இருந்தாலும் பேசுகிறார்கள், அவரும் பேசியிருக்கிறார். அந்த ஆ-, ஆங்கிலத்திலிருந்து வரக்கூடிய அந்த தமிழ் சொற்களை மிக அருமையாக சொல்லியிருக்கிறார். அதை கேட்ட அந்த விஸ்வநாதம் அவர்கள் அண்ணாதுரையை மிகவும் பாராட்டி இருக்கிறதாக இந்த புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, எப்பவும் ஒரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு உடனே அடுத்த பதில் அருமையாக சொல்லணும், அதை சொல்லக்கூடிய ஒரு திறமையை சொல்லி இந்த புத்தகத்திலே சொல்லியிருக்கிறார். Your days are counted, யாரோ சொன்னாங்க, my steps are measured. அருமையான வார்த்தைங்க. எவ்வளோ எவ்வளோ ஷார்ட்டாக சின்னதாக வார்த்தை எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்காரு பாருங்க. இப்படியெல்லாம் ரொம்ப திறமை வாய்ந்தவர் அண்ணாதுரை பற்றி சொன்னால் நிறையா சொல்லலாம். திரு காளியூர் நாராயணன் சொன்னார்கள், மற்றவர்களெல்லாம் பேசினார்கள், ஒவ்வொரு அருமையாக சொன்னார்கள். திருப்பி திருப்பி நானே அதை சொல்வதிலே அர்த்தமில்லை. ஆகவே திறமையான ஒரு முதல் மந்திரி என்று நாம் சொல்லிக்கொண்டு திரு Madana Gopal அவர்கள் இந்த புத்தகத்தில் இந்த தலைப்பில் பார்த்தீர்கள்னால் அண்ணாவின் சிந்தனை திராவிடமே என்று சொல்லியிருக்கிறார். இந்த திராவிடமே அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் என்னங்கிறது எனக்கும் Madana Gopal ரெண்டு பேருக்கு தான் தெரியும். பழைய Madana Gopal அல்ல இப்போ இருக்கிறவர். அப்பொழுது ஆர்ப்பாட்டமாக இருந்தார், இப்பொழுது அடக்கமாக இருக்கிறார். இந்த Madana Gopal வேறு, அந்த Madana Gopal வேறு. எனவே இந்த திராவிடமே என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தைக்கு அவர் சொல்லக்கூடிய அர்த்தம் எனக்கும் அவருக்கு மட்டும்தான் தெரியும். அவர் ஏதாவது இது கண்டிப்பாக சொல்லுவார் என்று சொல்லிக்கொண்டு இந்த சிற்றுரை நான் இத்தோடு கால நேரம் கருதி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.